உங்களுடைய விருப்பம் தான் கர்த்தர் இங்கிருந்து வெளிப்பாடுகளை கொடுக்க முடியும். என்னுடைய ப்ரேயர் லைஃப் மாறணும், என்னுடைய ஜபத்தில் நான் பவரை பார்க்கணும், என்னுடைய ஜபத்தில் நான் மாற்றத்தை பார்க்கணும், என்னுடைய ஜபத்தினாலே நான் என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கோட ப்ரேயர் பண்ணுறதுனால ஜபத்தினால சூழ்நிலைகள் மாறுகிறதை நான் பார்க்க வேண்டும் என்கிற ஒரு கற்றுக்கொள்ளுகிற ஒரு இருதயம் தேவ பிள்ளைங்களுக்கு இருக்கணும். சில விஷயங்களை நிறைய முறை நம்ம செஞ்சிருக்கனால அது கரெக்டுன்னு கிடையாது. இப்பவும் கர்த்தர் கரெக்ட் பண்ணால் அதை நம்ம சரி செஞ்சுக்க ஆயத்தமாக இருக்கணும். ஏன்னா சில முறைமைகளை வந்து நம்ம கடைப்பிடிச்சிருப்போம், காலகாலமாக செஞ்சுட்டு வந்தாங்க, இப்படி தான் நான் கேட்டேன், இப்படி தான் நான் பழகினேன், இப்படி தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க அப்படின்றதுக்காக அது உண்மையாயிராது. என்னைக்கு ஒரு தடவை ஆண்டவர் நம்மளுக்கு ரெவலேஷனில் அப்டேட் கொடுக்குறாரோ, வெளிப்பாட்டில் அடுத்த நிலை சத்தியத்தை கற்றுக் கொடுக்குறாரோ, நான் என்ன சொல்லுவேன்னா, புதுசை கற்றுக்கிறத விட பழசை மறக்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். ஆமாம், புது புது சத்தியங்களை கர்த்தர் வெளிப்படுத்தும் போது நான் பார்க்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, ஜனங்களுக்கு நிறைய புதுசு தெரியுது, கூடவே எதுவும் தெரியுதுன்னா பழசும் தெரியுது. அதனால கொஞ்ச நாள் பழசை செய்யறது, கொஞ்ச நாள் புதுசை செய்யறது, பழசையும் புதுசையும் கலந்து செய்யறது. இயேசு சொல்றார், துருத்தி கிழிஞ்சு போயிடும். பழசையும் புதுசையும் ஒன்றா. உன் ப்ரேயரில் நியூ கவனன்ட் ப்ரேயர் இருக்கக்கூடாது, ஓல்டு கவனன்ட் ப்ரேயரும் சேர்ந்து இருக்கக்கூடாது. பண்ணால் நியூ கவனன்ட் ப்ரேயர் பண்ணு, இல்லைன்னா ஓல்டில் அப்படியே போயிரு. பழசு பழசாவே இருக்கட்டும், புதுசு புதுசாவே இருக்கட்டும், ரெண்டையும் கலக்காதன்னு சொல்றாரு. இன்னைக்கு பல நேரங்களில் இந்த புரிதல் இல்லாததுனால சில நேரங்களில் பழைய உடன்படிக்கைக்கு கீழே ஜெபிப்பது போல் ஜெபிக்கிறோம், சில நேரங்களில் புதிய உடன்படிக்கைக்கு கீழே ஜெபிக்கிறது போல ஜெபிக்கிறோம். சில நேரத்தில் கெஞ்சிட்டு இருக்கிறோம், சில நேரத்தில் அதிகாரமாக பேசிட்டு இருக்கிறோம், சில நேரம் அழுகிறோம், சில நேரம் சந்தோஷமா ஜெபம் பண்றோம். நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கணும்னா வெளிப்பாடு நிறைந்ததா இருக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டிலேயே எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனா இருந்து கருத்தா ஜெபம் பண்ணி மழையை நிறுத்தி இருக்கிறாரு, மழையை பெய்ய பண்ணியிருக்கிறார். அதை பத்தி வேதம் சொல்லுது, கருத்தாய் ஜெபம் பண்ணினான், அப்பொழுது 3 வருஷம் 6 மாதம் என்ன பண்ணலையா, பூமியின் மேல் மழை பெய்யவில்லை. அடுத்த வசனம் பாருங்க, மறுபடியும் ஜெபம் பண்ணினான், அப்பொழுது வானம் மழையை. நான் என்ன சொல்றேன், பிரேயருக்கு வானம் கூட பதில் கொடுக்கிறது. உங்க ஜெபத்துக்கு உங்க சூழ்நிலை பதில் கொடுக்க வேண்டும். உங்கள் ஜெபத்திற்கு உங்களுடைய சூழ்நிலை பதில் கொடுக்க வேண்டும். உங்கள் ஜெபத்திற்கு உங்களை சுத்தி நடக்கிற பிரச்சனைகள் பதில் கொடுத்தே ஆக வேண்டும். When you pray, something should happen. நான் ஜெபிக்கும் போது ஏதோ ஒன்று நடக்க வேண்டும். எதற்காக ஜெபிக்கிறேனோ அந்த இடத்துல ஒரு மாற்றம் நடக்க வேண்டும். பாருங்க, எலியா ஜெபத்தை நம்ம பார்த்துருக்குறோம். எலியா சொல்றாரு ஆகாப்ட, நீ புறப்பட்டு போ, பெருமழையின் இரைச்சலை நான் என்ன பண்ணுகிறேன், கேட்கிறேன்கிறார். See how they prayed. அவங்க எப்படி ஜெபம் பண்ணான்னு பாருங்க. பெருமழையின் இரைச்சலை நான் என்ன மழையே வரல, எப்படி நீ இரைச்சலை கேட்டீங்க?
அப்ப ஜெபம் என்பது பார்க்காததை பார்ப்பது, கேளாததை கேட்பது. ஜெபத்துல கேட்டேன்னா நெஜத்துல இரைச்சல் கேட்கும். ஜெபத்துல பார்த்தேன்னா நெஜத்துல அதை பார்ப்ப. ஜெபம் என்பது புலம்புற நேரம் அல்ல, அது பார்க்கிற நேரம், அது கேட்கிற நேரம். பெருமழையின் இரைச்சலை கேட்கிறேன்ட்டு இவர் என்ன பண்றாரு தெரியுமா? வேலைக்காரன் அனுப்பிச்சு வெளியே போய் மாற்றம் தெரியுதான்னு பாருங்கிறாரு. இவர் ஜெபம் பண்றது எதுக்காக? மழை பெய்யணுன்றக்காக. மழை பெய்யணுக்காக பிரேயர் பண்றவர் பிரேயர் பண்ணும்போது ரிசல்ட்டை எதிர்பார்க்கிறாரு. கோ அண்ட் சி, போய் பாரு, வெளியே மாற்றம் தெரியுதா? அவன் ஒரு தடவை போயிட்டு வந்து என்னன்ட்டான், ஒன்றும் இல்லைன்றான். 7 தடவை. நான் என்ன சொல்றேன், சோர்ந்து போகலையே அந்த மனுஷன். முதல் தடவை ஜெபம் பண்ண போய் பார்த்தா ஏதாவது மாற்றம் தெரியும். ரெண்டாவது தடவை வந்திருக்கலாம், மூணாவது தடவை வந்திருக்கலாம், 4 7 தடவை வரல. கடைசியில வந்து அவன் சொல்றான், கையளவு மேகத்தை நான் பார்க்கிறேன். கையளவு மேகம் தான் பெருமழையை கொண்டு வரும். ஜெபம் பண்ணும்போது சின்ன சேஞ்சை பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருச்சு, அற்புதம் உனக்கு நடக்க ஆரம்பிச்சிருச்சு, இனி சோர்ந்து போகாத. எது வரைக்கும் ஜெபிக்கிறார்கள் என்றால் ஒரு மாற்றத்தை பார்க்கிற வரைக்கும் ஜெபிக்கிறார்கள். அப்போ பிரேயர்ல அவங்க எப்படி பிரேயர் பண்ணியிருக்காங்கன்னா, விசுவாசத்தோட பிரேயர் பண்ணியிருக்கிறாங்க. ஜெபம் பண்ண ஏரியால மாற்றத்தை எதிர்பார்த்திருக்கிறார்கள். இன்னைக்கு நிறைய நேரத்துல சில பகுதிக்காக நம்ம ஜெபம் பண்றோம், சில சூழ்நிலைக்காக ஜெபம் பண்றோம். ஆனா அந்த இடத்துல நம்ம எதையுமே எதிர்பார்க்கறது இல்லை, நம்ம ஒரு சேஞ்சே எதிர்பார்க்கறது இல்லை. சும்மா அப்படி அது என்னவா மாறிடுச்சுன்னா நமக்கு ஒரு பழக்க வழக்கமா மாறிடுச்சு. பிரேயர் தானே பண்ணிடுவோம், ஜெபத்துல வைப்போம், ஜெபத்துல வைப்போம். நீங்க பிரேயர் பண்ணனா அந்த இடத்துல ஒரு சேஞ்ச் வரணும், ஒரு மாற்றம் நடக்க வேண்டும். நான் எதற்காக ஜெபிக்கிறேனோ அங்கே கர்த்தர் சில அசைவுகளை ஏற்படுத்துகிறார், சில அடையாளங்களை கர்த்தர் காட்டுகிறார், சில சம்பவங்களை என்னுடைய ஆவியிலே பார்க்கும்படி கர்த்தர் எனக்கு உதவி செய்கிறார். சில மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும். என்னை போன்ற பாடுள்ள மனுஷன் ஜெபம் பண்ணி மழை நிற்கும், மழை பெய்யுனா இன்னைக்கு நான் ஜெபம் பண்ணாலும் என் சூழ்நிலை மாறும், என் தேவைகள் சந்திக்கப்படும், அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கும், என் குறைகள் நிறைவாகும், என் பலவீனங்கள் மாறும். எனக்காக கர்த்தர் வாசலை திறப்பார். எலியாவுடைய ஜெபம் கேட்கப்படணும், அதை விட அதிகமா என் ஜெபம் கேட்கப்படணும். ஏன் தெரியுமா? எனக்குள்ளேயே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு வேண்டுதல் செய்கிற பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே இருப்பதினாலே எலியா ஜெபித்ததை பார்க்கிலும் அதிக கருத்தா என்னால ஜெபிக்க முடியும். Your prayer is very powerful. Amen.